ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம், துல்கர் சல்மான் நடித்த படம். படத்துடைய பேர் காந்தா. காந்தா அப்படின்னு அந்த டைட்டில் கேட்டோன்னே நான் ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, திரு நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களுடைய ரத்த கண்ணீரில் வந்து பயன்படுத்துவார்ல அந்த பேர் வந்து, அதான் அந்த ஹீரோயினோட பேர், அடியே காந்தா என்னை இப்படி செய்து விட்டாயே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வரல. அந்த காந்தா நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே அது சம்மந்தமாக ஏதோ ஒரு கதை அப்படின்னு நினச்சி தான் போனேன். ட்ரெய்லர் பார்த்தேன், அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது அந்த காந்தா இல்லையோ வேற மாதிரி இருக்குதே அப்படின்னு. இப்போ இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரிஸ் ஆல் அபவுட் அப்படிங்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் நடந்த ஒரு கதை. மாடர்ன் ஸ்டுடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சேலத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அப்போ மதராஸ் மாகாணம், மதராஸ் மாகாணத்தில் ஒரு பெரிய ஸ்டுடியோ மாடர்ன், சேலம் மாடர்ன் ஸ்டுடியோஸுங்கிறது. ஸோ அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கம்பெனி டேரக்டர்ஸ், அதாவது கம்பெனியில் மாத சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வீடு வசதி எல்லாமே இருக்கும். ஸோ கம்பெனியில் வந்து இந்த மாதிரி படம் எடுத்து கொடுக்குறது, மாதம் மாதம் வந்து படம் எடுத்து கொடுத்துட்டு காசு வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லி, அது எந்த காலத்தில் சேலம் மாடர்ன் அப்போது இருந்த ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்னில் வந்து நடிகர்கள், சில நடிகர்கள் வந்து அங்கேயே இருந்த நடிகர்களாக இருப்பாங்க. அது என்னென்னா, அவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக மாடர்ன் தேட்டர்ஸ் அவங்க படம் தான் நிறையா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி நடிகர்கள் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்த ஒரு படம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பீரியட் ட்ராமா த்ரில்லரு. அண்ட் இது வந்து டைரக்ட் பண்ணது வந்து செல்வமணி செல்வராஜ் அப்படிங்கிறவர். துல்கர் சல்மானும் ராணா டகுபதி அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ராணா டகுபதி, துல்கர் சல்மானு, பிரசாந்த் பொட்லூரி அண்ட் ஜோ முர்கீஸ். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் நடித்தது அப்படின்னு பார்க்கும்போது ராணா டகுபட்டியும் துல்கர் சல்மானும் மெயின் கேரக்டர்ஸு. ஒரு ஒரு ஆன்டகனிஸ்ட், ஒரு வில்லன் மாதிரி ஒரு கேரக்டரில் ராணா டகுபதி, அதுக்கப்புறம் ஹீரோயிக் இதில் வந்து துல்கர் சல்மான், அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி ஒரு முக்கியமான கேரக்டரு, அவர் தான் அந்த படத்தில் வந்து ஒரு டேரக்டர் ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பாக்யஸ்ரீ போர்ஸ் அப்படிங்கிறவங்க இந்த படத்துடைய கதாநாயகி. அண்ட் இந்த படத்தில் காயத்ரியும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தவிர்த்து வந்து இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபி வந்து டேனி சாஞ்சஸ் லோபஸ் அவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் edited by Levlin Anthony and Gonsalves, அவங்க ரெண்டு பேர் தான் வந்து எடிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மியூசிக் வந்து ஜானு சாந்தர் சாங்ஸ் எல்லாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஜேக்ஸ் பிஜாய். ஜேக்ஸ் பிஜாய் நிறைய படங்கள் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த படம் சொல்லணும் அப்படின்னு பார்க்குறது எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா தமிழ் பிரபா. இவர் ஆல்ரெடி வந்து சார்பட்டா பரம்பரை இதெல்லாம் வந்து ரைட் பண்ணியிருக்காரு. கோசலைன்னு ஒன்று, சார்பட்டா பரம்பரை, பேட்டை, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இவர் இந்த படத்தில் வந்து ரிட்டன், அதாவது தமிழ் பிரபா மட்டும் இல்லை, தமிழ் பிரபாவும் செல்வமணி செல்வராஜும் இணைந்து எழுதிய ஒரு திரைப்படம் தான் இந்த காந்தா. அண்ட் இந்த காந்தா படத்தில் நடித்தவங்க அப்படிங்கும்போது பாக்யஸ்ரீ போர்ஸ் சொல்லிட்டேன், சமுத்திரகனி சொல்லிட்டேன், துல்கர் சல்மான், ராணா டகுபதி. அதுக்கப்புறம் வந்து ரவீந்திர விஜய், அவர் மார்டின் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நிழல்கள் ரவி, அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அண்ட் பகவதி பெருமாள், பக்ஸ் பக்ஸ் என்ற ஆசையோடு அழைக்கப்படும் பகவதி பெருமாள், அவர் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் போலீஸ் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. அப்புறம் காயத்ரி சங்கர் சொல்லிட்டேன், வையாபுரி ஒரு இம்பார்ட்டன்ட் டிரைவர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அஜய் கோஷ் அவர் வந்து பாண்டியன் ஒரு கேரக்டர். இந்த மாதிரி வந்து இவ்வளோ பேர். விஜய் நாகேஷ், நாகேஷுடைய பேரன் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட். ஓகே, இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு உண்மை கதையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் போச்சு. ஏன்னா இந்த மாதிரியான சப்ஜெக்ட் பார்க்குறப்போ இப்போ நம்ம வந்து சாவித்திரி பற்றின அந்த படம் பார்த்துருப்போம், கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருப்பாங்க. அந்த படம்லாம் பார்க்குறப்போ இல்லை இது ஒரு உண்மை கதையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு இருந்தது. ஸோ ஆனால் என்னென்னா இது ஒரு புனைக்கப்பட்ட கதை அப்படிங்கிறது தெரியுது. அதனால் என்னென்னா based on the life of M K Thyagaraja Bhagavathar, அதுதான் வந்து அவங்க சொன்னது. So M K Thyagaraja Bhagavathar makers and latest clarify the film work of the fiction film jointly by Rana Daggubati. Okay, இவ்வளோதான். சரி, இப்போ எம்கே தியாகராஜ பாகவதர் கதையை தான் இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கதையில் ஆஸ் பர் the இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேடி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது மாதிரி இதில் வந்து எம்கே மகாதேவன் அப்படின்னு டிகே டிகே மகாதேவன் அப்படின்னு சொல்லிட்டு எம்கேடியை டிகே மகாதேவன் சொல்லிட்டு மாற்றுவாங்க. ஸோ டிகே மகாதேவன் மாற்றும் போது என்னென்னா இதில் ஒரு mix and match. M K Thyagaraja Bhagavathar பாட்டெல்லாம் தானே பாடினார், பயங்கரமாக பாட்டு பாடுவார், படம் ஃபுல்லாக பாட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாலுமே நடிப்பு அப்படின்னு வரும்பொழுது எம்கே தியாகராஜ பாகவதரோட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது இது எனக்கு வந்து பார்க்குறப்ப எப்படி தோணுச்சுன்னா, அந்த கதையை பார்க்குறப்போ இல்லை, ஒரு ஷாட்டில் வந்து இவர் மேடை ஏறி ஒரு ஆயிரமாவது நாள் தன்னுடைய படம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி மேடை ஏறி பேசுகிற ஒரு காட்சியில் பாட்டு பாடுங்க பாட்டு பாடுங்க அப்படின்னு இவர் ஒரு ரெண்டு வரி பாடுறார். ரெண்டு வரி பாடும்போது கொஞ்சம் லைட்டாக அந்த சி எஸ் ஜெயராமன் அவர்களை மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சில வார்த்தை உச்சரிப்பெல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டு பாடும்போது என்னென்னா, இல்லை இல்லை இவர் பாட தெரிஞ்ச நடிகர், அப்போனா இப்போ இவர் சிவாஜி இமிட்டேட் பண்ணலையோ, சரி சரி ஓகே, பாடுற மட்டும் நடிகர் அப்படின்னா நடிக்கிறாரே, அப்போ இவர் எம்கேடி இமிட்டேட் பண்ணலையோ அப்படின்னு சொல்லி ஒரு ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க யாருன்னு தெளிவாக சொல்லலை, ஏன்னா சொன்னால் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும்னு நினச்சாங்களா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை வந்து ஆரம்பத்தில் அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எம்கே தியாகராஜ பாகவதருடைய கதையைத்தான் இவங்க படமாக எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த கதையில் ஏகப்பட்ட விஷயங்களை ரீரைட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பண்ணாங்க, எதனால் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த படத்துடைய பிக்சரைசேஷன் வாஸ் அல்டிமேட். அல்டிமேட்னா என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை முன்னாடியெல்லாம் வந்து செட்டு போட்டு எடுப்பாங்க. கம்ப்ளீட்டாக செட்டு போடணும். அப்படி செட்டு போட்டு அதை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து எடுக்க முடியும்.
ஆனால் இங்கே எப்படி அப்படின்னா செட்டு கிடையாது, செட்டு கொஞ்சம்தான், மற்றதெல்லாம் சிஜி. சிஜின்னா எப்படிப்பட்ட சிஜிங்கிறீங்க? ஏஐ டெக்னாலஜி வளர்ந்ததுலேருந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ன இன்னும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு ப பழமையான விஷயங்களுக்கே போகலாம் போல இருக்கு. அதான் நம்ம சமீபத்தில் அந்த வீடியோலாம் பார்ப்போம் இல்லையா, அப்படி ஒரு C G work. So complete C G ஒர்க்கில் வந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப அழகாகவும் அது சிங்க் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட டெக்னாலஜிலாம் தமிழ் சினிமாவுக்கு வருதுன்னு நினைக்கும் போது we feel very very happy. இன்னும் நிறைய திரைப்படங்கள் வித்தியாசமான கதைக்களத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த படத்துடைய ஹீரோயின் ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஹீரோயின் வந்து the main character இந்த படத்தில். அவங்க தான் வந்து அவங்கள சுற்றி தான் கதை வருது. இந்த படத்துடைய பேர் காந்தா அப்படின்னு அந்த படத்துக்குள்ளே ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் எடுக்கிறது தான் படமே. அண்டு இவங்க வந்து ஒரு பாகேஸ்ரீ போர்ஸ், அவங்க வந்து மகாராஷ்டிரா சேர்ந்த பெண்மணி. அவங்க அவங்க இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து யாரியான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சாந்து சாம்பியன் அப்படின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் மிஸ்டர் பச்சன் ஒரு படம் ஹிந்தியில், அப்புறம் தெலுங்குல, அதுக்கப்புறம் வந்து கிங்டம் காந்தா தமிழில், ஆந்திரா கிங் தாலுகா அப்படின்னு ஒரு படம் வந்து அடுத்தது பண்ணிட்டு இருக்காங்க. Very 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 beautiful. அதாவது என்னன்னா அந்த ஃப்ரேமில் இது வரைக்கும் இவங்க நடித்த மற்ற படங்கள்லாம் பார்த்ததில்ல. பட் ஆனால் வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவாகும் தமிழ்நாட்டிலங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஏன்னா அவ்வளவு அழகாக அவங்கள காமிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த படத்தில் வந்து ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா அது இன்னும் அந்த டிரைவ் பண்ணிட்டு போகிறது கதை அப்படின்னு பார்த்தா சமுத்திரக்கனி. அவர் தான் அந்த கம்பெனி டைரக்டராக பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு டேரக்டருக்கும் ஒரு ஆக்டருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈகோ கிளாஷ், அதுதான் அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆயிருக்கு. இந்த படம் ஃபுல்லாக அதான் ட்ராவல் ஆயிருக்கு. அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும்போது அந்த ஈகோ கிளாஷ் எங்கே பிரேக் ஆகுது? ஹீரோவுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகும்போது அது யார் ஒய்ஃப்னா காயத்ரி. அப்புறம் அவங்களுடைய மாமனார், ஹீரோட மாமனார் தான் நிழல்கள் ரவி. அவர் ஒரு மிகப்பெரிய பிக் ஷாட் ஒருத்தர். இப்படி அந்த கதையை கொண்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த கதையில் ராணா டகுபதி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக, இந்த ஒரு க கதையில் ஒரு கொலை நடக்குது, அந்த கொலையை கண்டுபிடிக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக ராணா டகுபதி வர்றார். அண்ட் அவர் கூட சேர்ந்து பக்ஸ் வர்றார். ஸோ இந்த ராணா டகுபதியோட கேரக்டர் வந்து இன்ட்ரோல் பிளாக் மேலே வந்து பட்டையை கலப்புது. ஐயோ ராணா நம்ம எல்லாரும் வந்து ஒரு தெலுங்கு ஸ்டார் அப்படின்னு நினச்சிட்டு போனால் சூப்பராக தமிழ் பேசுகிறாரு. அவரே ஓனாக வந்து வாய்ஸ் டப் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப கேஷுவலாக ரொம்ப அழகாக பேசியிருந்தார் ராணா டகுபதி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் ராணா. அண்ட் இந்த கதையில் இவ்வளோ தூரம் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இந்த கதைப்படி வந்து துல்கர் சல்மானுடைய நடிப்பு படத்தில் வந்து சில ஷார்ட்ஸ், எனக்கு இந்த பக்கம் கேமரா வைங்க, நான் இப்படி நடிக்கணும், இப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே சிறுவயது சிவாஜி கணேசன் அவர்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகிறார். பழைய அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலலாம் அவருடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸும் அந்த கண் பார்வையும் ஒரு பார்க்குறதும் அப்படி இப்படி திரும்புறதும் அப்படி அந்த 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 ஒரு ரியாக்ஷன் ஒன்று இருக்கும். அந்த ரியாக்ஷன் அப்படியே இருந்தது துல்கர் சல்மான். Extraordinary acting. அதை வந்து பண்ணும்போது ஒரு ஒரு காட்சியில் வந்து என் அடி அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல அந்த அடி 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 அடின்னு அடிக்கும்போது டிப்பிக்கல் இது சிவாஜி சார் பண்ண ஒரு சீன், அது ஒரு படத்தில் பண்ண சீன். ஓ, இது ஏதோ சிவாஜி சாரை மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் போது இவர் பாட்டு பாடுறாரு. ஓ, எம்கே தியாகராஜ பாகவதரா. அப்புறம் திடீர்னு பார்த்தா இவர் வந்து இவர் வந்தார்னாவே அந்த இண்டஸ்ட்ரியே இவருக்கு தான். சார் என்ன சார் இது, டி கே மாதவன் வந்திருக்க, மாதவன் வந்திருக்காருன்னா அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார்னு சொல்லும்போது it refers அந்த ஓப்பனிங் ஷாட்டில் ஒயிட் ஷர்ட் ஒயிட் வேஷ்டி போட்டு கண்ணாடி போட்டவர் அந்த ஷாட்டில் பார்க்கும்போது எம்ஜிஆர் மாதிரி இருக்கார். ஸோ நம்ம யாருன்னு கேள்வி எழுப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக கொடுத்துருக்காரு டைரக்டர் செல்வமணி செல்வராஜ். அண்ட் இந்த படத்தில் வந்து முக்கியமாக நான் பார்த்தது என்னென்னா, ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் வந்து நாம் ஒரு கதையை சொல்ல வரோம். ஒரு ஒரு விஷயம் இப்படி நடக்குது, இது ரெண்டு பேருக்குள்ள ஈகோ, அந்த ஈகோவில் என்ன நடக்குதுன்னு இவர் ஜெயிக்கிறாரா அவர் ஜெயிக்கிறாரா இவர் ஜெயிக்கிறாரா அவர் ஜெயிக்கிறாரான்னு கொண்டு வரும்போது ஃபைனலாக ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. அந்த ஃபைனலாக ஒரு விஷயத்தை காமிக்கிறப்போ இவங்க ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் வச்சு படத்தை முடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இது இருக்கலாம். ஆனால் இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் திருப்பி வந்து இல்லை இல்லை வில்லன் தான் அந்த நெகட்டிவ் கேரக்டர் அதர் சைடு இருக்கிற சமுத்திரகனி தான் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு இடம் போய் இவர் ஃபீல் பண்ணி கில்ட் ஆகிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கிளைமேக்ஸ் மாபெரும் வருத்தத்தை தந்தது. இது ஒரு confusion. You cannot have a confusion climax at the end. ஒரு கதை சொல்லும்போது அந்த கதையில விஷுவலாக திங்க் பண்ணி பார்க்குறப்போ கரெக்டாக இந்த ஈகோ கிளாஷ் வருது. அதாவது ஒரு ரெண்டு ஆம்பளைங்க நடுவில் ஒரு ஈகோ கிளாஷ் வருது. இவர் ஜெயிச்சார், இவர் ஜெயிச்சார், இவர் ஹீரோ, இவர் வந்து ஒரு not a villain, but இவர் வந்து ஒரு ஆப்போசிட் கேரக்டர். ஹீரோ ஜெயிச்சாதான் படம் சரி, ஓகே. ஆப்போசிட் கேரக்டர் ஜெயிச்சா ஒர்க் ஆகாது, ஏன்னா அப்புறம் படத்துடைய ஹீரோ இவர் ஏன் சார் போட்டீங்கன்றாங்க. அப்போது இந்த ஹீரோங்கிற அந்த இந்த இந்த ஹீரோங்கிற அந்த எலிமெண்ட்டை வந்து கரெக்டாக ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி கொண்டு போய் இவர் ஜெயிக்கிறார் இவர் ஜெயிக்கிறார் இவர் ஜெயிக்கிறார் இவர் ஜெயிக்கிறாருன்னு சொல்லி கிளைமேக்ஸில் ஒரு இடத்துல இவர் ஜெயிச்சிடறாரு. இந்த ஹீரோ ஜெயிச்சோடனே இவர் தோத்துறாரு. இவர் அதான் இவர் ஜெயிச்சோன்னா ஆப்வியஸாக இவர் தோக்குறாரு. இவர் தோக்குறப்போ இல்லை தோத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அதோடையே படத்தை வந்து ஓகே நான் தான் தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி படத்தை முடிச்சிருந்தா it be it's a normal film. ஒரு கதையில் ஒரு கதாநாயகனா அவன் அவனுடைய திறமையால் ஜெயிக்கிறாங்கிறதான் கதை. அது நல்லா இருக்கு, அதை அப்படியே முடிச்சிருக்கலாம். பட் இந்த இடத்துல ஒரு கன்ஃபெஷன், அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு, அந்த ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இவர் கில்ட்டு, இவர் கில்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த life has to go on அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
அது மாபெரும் வருத்தத்தை தருகிறது. அந்த இது வந்து நீங்கள் அதான் சொன்னேன், ஒருத்தரை பற்றி கதை எடுக்கிறோம் அப்படின்னா அவருடைய பயோகிராஃபியை எடுக்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சா, இல்லை சார் பயோகிராஃபி இல்லை, லைட்டாக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சரி லைட்டாக மிக்ஸ் பண்ணுறோம்னாலும் you cannot confuse the people. சில காட்சி அமைப்பில் கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. இது என்னுடைய கருத்து. படம் பார்த்துட்டு ஆசமாக இருக்குது, என்ன அதை நீங்கள் உளறீங்கன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது என்னுடைய கருத்து. There is a confusion in the script. அந்த ஸ்கிரிப்டோடைய கன்ஃபியூஷன் அது எனக்கு வந்து ஒரு நல்ல திரைக்கதைக்கு எடுத்துக்காட்டாக அமையாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதனால் காந்தா படம் making wise, acting wise, Dulquer சல்மானோட acting, Rana Daggubati acting, எல்லா ஆக்டர்ஸுமே பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. நிழல்கள் ரவியெல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு. ஒவ்வொரு ஷாட்டும் அப்படி நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்கிரீன் பிளேல நடந்த அந்த சில ஒரு மாற்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருக்கு. அதில் சமுத்திரகனியோடைய பர்ஃபார்மன்ஸும் எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. ஒரு டேரக்டராக எப்படி நடிக்கணும், அப்படி டேரக்டர் வந்து என்ன ஒரு ஒரு கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னா எப்படி பேசுவார், அப்படி நான் சொல்கிறது தான் செய் அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் அப்படி பயங்கரமாக இருக்கார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சமுத்திரகனி சார். ஸோ அப்போது அந்த கேரக்டரை வந்து அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி கொண்டு போகும்போது ஒரு இடத்துல எஸ் அவருக்கு ஒரு சின்ன ஈகோ இருக்குது. ஒரு இடத்துல பிரேக் பண்ணுறாங்க, ஒரு இடத்துல பிரேக் பண்ணுறாங்க. பிரேக் பண்ணும்போது என்னன்னா ஓகே, அதில் ஒரு அருமையான ஒரு டைலாக் இருந்தது. எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் தான், வாழ்க்கையை கொடுத்தவர் இல்லை. வாய்ப்பு வாய்ப்பு வந்ததுனால வாழ்க்கை, ஆனால் வாழ்க்கை வேற. ஒருத்தருக்கு வாய்ப்பு வாங்கி தரோம், ஒருத்தருக்கு நம்ம சொல்கிறோம் சார் உங்களுக்காக ஒரு சான்ஸ் ஒன்று தரேன் சார், சான்ஸ் தரோம். சான்ஸ் வாங்கி கொடுத்ததுக்காக அவருடைய வாழ்க்கையே விட்டுட்டு இவருக்காக வாழ முடியாது. அதுதான் அந்த படத்தில் சொல்ல வர விஷயம். அது கிடையாது, அது முடியவும் முடியாது. ஒருத்தர் நம்ம வாய்ப்பு கொடுத்தாங்கிறதுக்காக அவருக்கே வந்து நம்ம அர்ப்பணித்து வாழணும்னா வாழ முடியாது. நமக்கான ஒரு வாழ்க்கை இருக்கும், அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். இல்லை அவருக்காக வாழ்றது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னா வேற, ஆனால் அவருக்காக வாழ்றது என்னால் எரிச்சலாக இருக்கு அப்படின்னா போயிடுவாங்க. இதுதான் நிறைய இடத்துல நடக்கிறது. அது சினிமா இண்டஸ்ட்ரியில் நடக்குதுங்கிறத ஒரு விஷயத்தை அப்படி காமிச்சிருக்காங்க. ஒரு டேரக்டருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒருத்தருக்கும் ஒரு ஆக்டருக்கும் உள்ள கான்ஃப்ளிக்ட் என்ன அப்படிங்கிறத படத்தில் காமிச்சிருக்காங்க. பட் அந்த படத்தில் ரொம்ப அருமையாக ரசித்த விஷயம் ஹீரோயின். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஹீரோயின் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியும் அப்படி இருக்கு. அது ஃப்ரேமில் பார்க்குறப்போ அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு எக்ஸ்பிரஷன். ரொம்ப நாளாச்சு இப்படி ஒரு ஃபேஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்த்து அந்த அழகாக அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுங்கிறது ரொம்ப நாளாச்சு. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மாபெரும் வாய்ப்பு. அதாவது என்னென்னா, இது வரைக்கும் கம்மியாக தான் படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருக்காங்க. So Bhagyashri Borse from Maharashtra, Aurangabad, was performance is extraordinary and the features, அவங்க நடித்த விதம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஆஹ் ஒரு கிரேஸே உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கிரேஸ் ஆயிடுச்சு, ஒரு பெரிய ஈர்ப்பு பாக்யஸ்ரீ போர்ஸ். அண்ட் அந்த படத்தில் நடித்த ராணா அண்ட் நான் நடிகர்கள் எல்லாருமே சொல்கிறேன், வையாபுரி அண்ணன், நிழல்கள் ரவி, காயத்ரி, ப பகவதி பெருமாள், பக்ஸு, அதுக்கப்புறம் பிஜேஷ் நாகேஷ், அதுக்கப்புறம் வந்து இவர் ஹீரோ துல்கர் சல்மான், அஹ் ராணா டகுபதி, அஹ் சமுத்திரக்கனி, ஒவ்வொரு கேரக்டரும் அப்படியே வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கான மேக்கப், அவங்க நடந்து வர்றது, நிற்கிறது, காஸ்டியூம் பிரில்லியன்ட், இது எல்லாமே நல்லா இருக்கு. எக்ஸப்ட் நான் எப்பவுமே சொல்லுவேன், தமிழ் சினிமாவிற்கு மிக முக்கியமான ஒன்று the last forty minutes and forty five minutes தான். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் if you are not able to keep the mind stable, டப்புன்னு ஒரு விஷயத்தை அப்படி சொல்லி ஆ அப்படிங்கிறது கொண்டு வர முடியல அப்படின்னா அந்த கதையில் நமக்கு ஒரு ஈடுபாடு வராது. அதுதான் அஹ், காந்தா படத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தது. நான் பார்த்த விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் போய் தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கும் அது புரியும். நான் எதை சொன்னேன், நான் முழுசாக கதையை சொல்ல, என்ன நடந்தது, என்ன கான்ஃப்ளிக்ட்டு, அந்த கான்ஃப்ளிக்ட் வரும்போது எந்த இடத்துல ஹீரோ ஜெயிச்சார், எந்த இடத்துல வில்லன் ஜெயிச்சார், அதாவது ஆப்போசிட் கேரக்டர் ஜெயிச்சார் அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் அது மிச்சத்தை சொல்ல விரும்பலை, ஏன்னா சில விஷயங்கள் சொல்லிவிட்டு அப்புறம் படத்தில் பார்க்குற சஸ்பென்ஸ் போயிடும். அதனால் நான் சொல்லலை. ஸோ எதை பற்றின கதை அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக அது பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.